கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, சூரா இக்லாஸ் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் தெரிந்த சூரா. வழக்கமாக நாம் தொழுகையில் இன்ன பிற நேரங்கள் ஓதக்கூடிய சூரா. சொல்வதற்கும் மனனம் செய்வதற்கும் மிக மிக இலகுவான சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இவ்வளோதான் இந்த மொத்த சூரா. இஸ்லாத்தின் அடிப்படையை, இறைவனுடைய தன்மையை உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியது. சில நபருக்கு சிலது பிடிக்கும், திரும்ப திரும்ப செய்தால் அதுதான் பிடிக்கும். ஒரு சஹாபி அவருடைய தலைமையை அனுப்பி வைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். படை போனது. தலைவர் யாரோ, பொறுப்பாளர் யாரோ அவர்தான் மக்களுக்கு தொழுகை வைப்பார். இவர்தான் தலைவர், இவர்தான் அமீர். அந்த தலைவர் அந்த படைக்கு தொழுகை வைத்தார். படை போய் திரும்பி வந்த பிறகு அந்த படையில் இருந்தவர் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணினார்கள். யாரை பற்றி? அந்த இமாமை பற்றி. இமாமாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, பண்ணலாம். அவர் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பண்ணலாம். நபியிடம் முஆத் பின் ஜபல் அலி அல்லாஹ் அன் அவர்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. முஆத் பின் ஜபல் மிகப்பெரிய மார்க்க மேதை. நபி அவர்களால் முஆத் போல் மார்க்க சட்டத்தில் தெளிவுடைய யாரும் இல்லை. அவரை பற்றி நபியிடம் கம்ப்ளைண்ட் பண்ணினார்கள். என்ன கம்ப்ளைண்ட்? தொழுகை நீண்ட நேரம் தொழுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ஜபல் அவர்களை கூப்பிட்டார்கள். என்ன ஓதினீர்கள் என கேட்டால், பக்ரா போன்ற பெரிய பெரிய சூரா ஓதினேன் என பதில் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபலை கண்டித்தார்கள். உங்களுக்கு பின் நிற்பவை எல்லாரும் ஒரே நிலை இருப்பார்கள் என்று நினைக்கின்றீர்களா? குழந்தைகள் நிற்பார்கள், வயது பெரியவர்கள் நிற்பார்கள், தேவை உடையவர்கள் நிற்பார்கள். எல்லாவற்றையும் கவனித்து தான் உங்கள் தொழுகையை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கவனித்து தான் உங்கள் தொழுகையை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என வழிகாட்டினார்கள் என்று கண்டித்தார்கள் என்று ஹதீஸில் வருகின்றது. ஒரு குழுவுக்கு தலைவராக இருந்த தலைவரை பற்றி நபியிடம் கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட்? எங்களுக்கு என்ன தொழுகை வைத்தாலும் துணை சுறா, ஏதாவது துணை சுறா ஓதிவிட்டு அதை முடிக்கும்போது குல்ஹு அல்லாஹு சூறாவை கொண்டு முடிப்பார். இரண்டாம் ரக்காயத்தும் அதே கதைதான். அல்ஹம்து சூரா ஓதுவார், பிறகு துணை சூரா ஓதுவார். கடைசியாக முடிக்கும்போது குல்ஹு அல்லாஹு சூறாவை கொண்டு முடிப்பார். எல்லா தொழுகையும் இப்படிதான். சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையில் துணை சூரா ஓதி குல்ஹு அல்லாஹு சூறாவை ஓதி ருக்கு செய்வார் என் நபியிடம் கூறும்போது, நீங்களே கேளுங்கள் உங்கள் இமாமிடம். சஹாபாக்கள் போய் கேட்கின்றார்கள், ஏன் இப்படி செய்தீர்கள்? அந்த சஹாபி சொன்னார், குல்ஹு அல்லாஹ் சூரா மீது தனி விருப்பம். அந்த சூரா எனக்கு ரொம்ப பிடித்தது. அதில் சொல்லப்பட்ட செய்தி எனக்கு உள்ளத்தை கவர்ந்தது. எனவே எந்த தொழுகை தொழுதாலும் அதை நான் ஓதுவேன். தொழும் போது மட்டுமல்ல, நடக்கும்போது அதை ஓதுவேன். சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் அதை ஓதுவேன். இதை கேட்டு நபியிடம் வந்து கூறுகின்றார்கள், ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப இஷ்டமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நபியிடம் சொல்லுங்கள், அல்லாஹ் அந்த மனிதரை நேசிக்கின்றான். எப்படி அல்லாஹ்வுடைய தன்மையை கூறுகின்ற அந்த சூறாவை நேசிக்கின்றாரோ, அல்லாஹ் பற்றி கூறப்படுகிற அந்த சூறாவை பிரியப்படுகின்றாரோ, அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை பிரியப்படுகின்றார் என்று சொல்லுங்கள். சின்ன சூறா தான், அதை பிரியப்படுவதா அல்லாஹ்வும் பிரியப்படுகின்றான். அவர்களே, நம் அனைவருக்கும் தெரிந்த சூறா தான், அதை நேசிக்கலாம். அல்லாஹ் அது என்ன சொல்கின்றான்? அவனுடைய தன்மையை சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய 5 தன்மை கூறுகின்றான். உலகத்தில் இறைவனாக இருக்க வேண்டும் என்றால் இந்த 5 தன்மை இருக்க வேண்டும்.